வணக்கம் தங்க குழந்தைகளே, நான் உங்கள் கார்த்திகா கவின்குமாரத்தை. நாம் இன்னைக்கு கேட்க போகிற கதை எழுத்தாளர் யூமா வாசுகி அவர்கள் தொகுத்து மொழிபெயர்த்த மலையாள சிறுகதைகள் தொகுப்பான நதியில் நீர் வரும்போது என்ற சிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து ஸ்ரீலால் ஏஜி தானூர் அவர்கள் எழுதிய வீட்டுக்கு அப்படின்ற கதையை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். தப்பு அப்படின்னு அலமாரியிலேருந்து ஒரு சின்ன புத்தகம் கீழே விழுந்துச்சு. அப்படின்னு அது வேகமாக அழுவுறதுக்கு ஆரம்பிச்சுது. ஆனால் வேறு எந்த புத்தகமும் அப்போ தூங்கி முழிக்கவே இல்லை. எல்லா புத்தகங்களும் நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. கீழே விழுந்த புத்தகம் ஐயோ அப்படின்னு சொல்லி இன்னும் வேகமாக அழுவ ஆரம்பிச்சுது. நடுராத்திரி, யார் அழுறது, உனக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. ஆமாம், கீழ் வரிசையில் இருந்த ஒரு குண்டு புத்தகம். மாமா மாமா, இது நான் தான் மாமா. நானா யாரு? உன் பேர் என்ன? பேரா? எனக்கு பேர்லாம் தெரியலையே. உன்னோட வீட்டு பேர் என்ன? அதுவும் எனக்கு தெரியலையே. ஐயோ மோசம், இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு புத்தகம் இருக்குமா? எப்படியானாலும் உன்னுடைய உடம்பு பார்த்தா நீ என் வீட்டை சேர்ந்தவனாக இருக்க முடியாது. நாங்கள் எல்லாருமே ரொம்ப பருத்து ரொம்ப குண்டாக இருப்போம். எங்கள் குடும்பத்தில் எங்களுடைய பேர் அகராதி. ஆமாம், நாங்கள் அகராதி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல் வரிசையில் எங்கேயாவது போய் பாரு அப்படின்னு சொன்னது. சின்ன புத்தகம் அடுத்த வரிசைக்கு தாவுனுச்சு. அதோ ஒரு புத்தக அக்கா, அக்கா அக்கா, இந்த வீட்டுக்கு பேர் என்ன? கவிதை. நான் இந்த வீட்டை சேர்ந்தவனா அக்கா? அந்த புத்தக அக்கா அப்படியே முறைச்சி பார்த்தது. ஏய், அந்த பக்கம் போடா தம்பி, நீ இந்த வீட்டை சேர்ந்தவெல்லாம் கிடையாது. சின்ன புத்தகம் அப்படியே அடுத்த வரிசைக்கு தாவுனுச்சு. இந்த நல்லூரில் வந்து தொல்லை கொடுக்கறது யாரு? ஏனப்பா நீ ஏதாவது திருடுறதுக்கு வந்தியா அப்படின்னு ஒரு முரட்டுத்தனமான குரல் கேட்டுச்சு. ஐயோ இல்லை இல்லை, நான் என் வீட்டை தேடுறேன். இந்த இரவுலையா நீ உன் வீட்டை தேடி அலையிறியா? சத்தம் கேட்டு அடுத்த வரிசையில் இருந்த எல்லா புத்தகங்களும் கண்ணு முழிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன வாரம் வந்தது இவனாக தான் இருக்கும் அப்படின்னுச்சு ஒரு புத்தகம். ஆமாம் ஆமாம், இவன் திருட்டு மொழியை பார்த்தாலே தெரியுதே அப்படின்னுச்சு வாழ்க்கை வரலாற்று புத்தகம் ஒன்று. நீ இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா? ஜாக்கிரதை, இல்லைன்னா எங்களில் யாராவது உன்னுடைய வாழ்க்கை வரலாற எழுத ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. சின்ன புத்தகம் அந்த வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள்டேருந்து அதோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிட்டு வேகமாக ஓட்டம் எடுத்தது. அது அலமாரியோட அடுத்த வரிசைக்கு தாவணுச்சு.
அங்கே இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சின்ன புத்தகம் கூப்பிட்றத யாருமே கேட்கல. வருத்தம் தாங்க முடியாமல் சின்ன புத்தகம் மறுபடியும் அழுதுது. பின்னாலேருந்து, எதுக்கு அழுவுற சின்ன புத்தகமே அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. உயரமாகவும் ஒல்லியாகவும் ஒரு தாத்தா புத்தகம்தான் அப்படி கேட்டுச்சு. சின்ன புத்தகத்துக்கு எதுவுமே சொல்ல தெரியலை. தாத்தா புத்தகம் கேட்டது, நீ உன் வீட்டை தேடி அலையிறியா அதானே அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? நான் தான் இங்கே உள்ள புத்தகங்கள்லேயே ரொம்ப வயசானவன். இப்படிப்பட்ட எத்தனையோ சம்பவங்களை நான் பார்த்துருக்கேன். சொல்லு, எதுக்காக நீ வீட்டை விட்டு போன அப்படின்னு கேட்டுச்சு. ஐயோ, நான் என் வீட்டை விட்டு ஓடி போகல, என் வீட்டில் இருந்து தவறி விழுந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுது. சின்ன புத்தகம் நடந்த எல்லாத்தையும் அந்த தாத்தா புத்தகக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுது. தாத்தா புத்தகம், அட நீ உன் பேரை கொஞ்சம் வாசிப்பாரு, அப்போ நீ எங்கிருந்து வந்திருக்கன்னு உனக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுது. அதுதான் சரி, ஆனால் என்னுடைய எழுத்து எப்படி என் முகத்துல எழுதியிருக்காங்க, என்னுடைய பேரை எப்படி என்னால் வாசிக்க முடியும்? இங்கே ஒரு கண்ணாடி கூட இல்லையே, எனக்கு கொஞ்சம் நீங்கள் உதவி செய்கிறீங்களா தாத்தா? அடடா குழந்தையே, இந்த இரவு நேரத்தில் என்னால் சரியாக படிக்க முடியாதே. பகல் நேரமாக இருந்தால் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்த்துருக்கலாம். சின்ன புத்தகம் ரொம்ப சிரமப்பட்டு தன்னுடைய வலது பக்கத்தை பார்த்து பா அப்படின்ற ஒரு எழுத்தை வாசிச்சுது. அதுக்கப்புறம் ரொம்ப சிரமப்பட்டு இடது பக்கத்தில் திரும்பி இல் அப்படின்ற எழுத்தையே வாசிச்சுது. ஆனால் நடுவில் உள்ள எழுத்துக்கள் அதுக்கு சரியாக தெரியல. அது மூக்கு மேலே இருந்தது. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த நடு எழுத்தை மட்டும் அதால் சரியாக வாசிக்கவே முடியலை. சரி சரி போதும், உன்னால் இந்த அளவாவது வாசிக்க முடிஞ்சதே, நீ இங்கிருந்து 4வது வரிசைக்கு போய் பாரு அப்படின்னு சொன்னது தாத்தா புத்தகம். சின்ன புத்தகம் ஒரே தாவா தாவி 4வது வரிசைக்கு போனது. அதுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி ஆஹா! அது மாதிரியே நிறைய சின்ன புத்தகங்கள் அங்கே இருக்கிறத பார்த்தது. அதுதான் அது இடம்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே தூங்கிட்டு இருந்த ஒரு புத்தகத்தை எழுப்பி அது மேலே உள்ள பேரை படித்து காட்டும்படி கேட்டுச்சு. இது என்னடா தொல்லை அப்படின்னு சலிச்சுக்கிட்டே அந்த புத்தகம் தூக்க கலக்கத்தோட படித்து காட்டுனுச்சு. பஷீர் சிறுகதைகள் அப்படின்னு. சின்ன புத்தகத்துக்கு இப்போ தான் எல்லாம் நினைவுக்கு வந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக, ஹை ஜாலி, நான் என்னுடைய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுது. ஆமாம் ஆமாம், எனக்கு நினைவு வந்துருச்சு. வைக்கம் முகமது பஷீர் அப்படின்ற மிகச்சிறந்த மலையாள எழுத்தாளர், நிறைய அவர் கதை எழுதியிருக்காரு. அவருடைய புத்தகம் தான் நான். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 கதையோட தொகுப்பு தான் நான். நான் சிறுகதைகள் குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போது அகராதி வரிசையிலிருந்து ஒரு அதட்டல் சத்தம். அடே, இந்த நேரங்கட்ட நேரத்தில் சத்தம் போட்டு தூக்கத்தை கெடுக்கிறது யாரா அப்படின்னதுக்கு அப்புறம் அந்த சின்ன புத்தகம் நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சது. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? நன்றி.